எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பாப்பா குட்டி எங்கே கிளம்பி ரெடியாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தடுப்பூசி போட போகிறோம். இப்போ வந்து பாப்பாவுக்கு த்ரீ மந்த்து முடிஞ்சு ஃபோர்த் மந்த்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா three month twenty five days ஆகுது பாப்பாவுக்கு. இன்றைக்கி தான் தடுப்பூசி வந்து third three and half month தடுப்பூசி வந்து போட போகிறேன். பாப்பா இப்போ நல்லா சமத்து பிள்ளையும் அழகாக சிரிச்சிட்டு தான் இருக்காங்க. தடுப்பூசி போட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக இன்றைக்கி நாங்கள் பஸ்ஸில் தான் போகிறதா இருந்துச்சு தடுப்பூசி போடுறதுக்கு. அப்புறம் தான் அம்மா சொன்னாங்க பஸ்ஸில் வேண்டாம் ஆட்டோவில் போகலான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் ஆட்டோவுக்கு கால் பண்ணி வர சொல்லியிருக்கிறேன். இப்போது அப்புறம் இப்போ ஆட்டோவில் போக வேண்டியதான். பாப்பா பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிஃப்டா. நாங்கள் வந்து பாப்பா வீட்டில் வந்து பிங்கின்னு சொல்லி கூப்பிடுவோம். அப்புறம் பாப்பா எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது எனக்கு வந்து ரெண்டாவது பொண்ணு பாப்பா. ஆட்டோ வந்துட்டு வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. நானும் அம்மா அப்புறம் வந்து பாப்பா மூணு பேர் தான் இப்போ போயிட்டுருக்கோம். பையன் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டான். அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தான் நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ மணி பார்த்திங்கன்னா டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு. அப்பாவுக்கு மத்தியானம் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு கிளம்பியாச்சு. ஆட்டோவில் ஏறினவுடனே பாப்பா வந்து தூங்கிடுவாங்கன்னு தான் பார்த்தேன். ஆனால் அவள் தூங்கவே இல்லை. சரி ஆட்டோ வந்து நல்லா குலுக்கி குலுக்கி போகிறதுனால அந்த டயர்டில் அந்த இதில் வந்து தூ நல்லா ஆட்டுற மாதிரி இருக்கும், சொகுசாக இருக்கும், தூங்கிடுவான் பார்த்தா தூங்கவே இல்லை பாப்பா குட்டி. பாருங்கள் எப்படி முழிச்சிட்ருக்கான்னு பாருங்களேன். அப்புறம் வந்து மழைக்கு அப்புறம் வந்து எங்கள் ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அது இல்லாமல் அங்கங்கே பைப்பு போட போகிறேன்னு சொல்லி அங்கங்கே தோண்டி தான் போட்டிருக்காங்க. ரோட்லலாம் எங்கே பார்த்தாலும் தோண்டி போட்டிருக்கனால கொஞ்சம் வண்டியில் போகும்போது பயமாக தான் இருக்குது. இந்த ஏரியா கிட்ட போனோடனே எனக்கு அந்த வயல்லாம் பார்க்க எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எப்பவும் பஸ்ஸில் போகும்போதெல்லாம் அது வேடிக்கை பார்த்துட்டே போவேன். அதுவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. எங்கள் ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வந்தாச்சு. இந்த ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்திங்கன்னா பாப்பாவும் பிறந்தாங்க பிறந்தா. அதுக்கப்புறம் தம்பியும் இதே ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தா பிறந்தான். அப்புறம் தடுப்பூசி போட்டாச்சு தம்பி பாப்பாவுக்கு.
எடுத்துட்டு போயிருக்காங்களான்னு தெரியல, வாங்கிட்டு வரேன்.
அப்புறம் தடுப்பூசியெல்லாம் போட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பாப்பா பார்த்திங்கன்னா அந்த ஊசி போடுற அந்த டைம் மட்டும்தான் ரொம்ப அழுதுட்டு இருந்தா. அதுக்கப்புறம்லாம் அழவே இல்லை, சமத்து குட்டியாக இருந்தா. அப்புறம் வீட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் அழுதுகிட்டே தான் இருந்தா. அப்புறம் அப்பா கிட்ட வந்து பாப்பாவை கடத்தி போட்டோன்னே அப்பா பாட்டு பாடினாங்க. அதுக்கப்புறம் அமைதியாயிட்டா. அப்பா பாட்டுக்கு அப்படியே அமைதியாக பாப்பா குட்டியானது எனக்கே வித்தியாசமாக தான் இருக்குது. நாங்கள் எவ்வளவோ கொஞ்சி பார்த்தேன், அது இப்போ ஆ தொட்டில் போட்டு ஆட்டி பார்த்தேன், அழுதுகிட்டே இருந்தா. அப்பா கிட்ட வந்தோன்னே சிரிச்சிட்டாங்க மேடம். சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வலை வச்சு என்டர்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன். சும்மாவே பாப்பா வச்சுட்டு ஒரு வேலையுமே செய்ய முடியாது. இன்றைக்கி வேறு தடுப்பூசி வேறு போட்டிருக்காங்களா, அவளை வந்து பக்கத்துலேயே யாராவது இருந்தால் தான் அமைதியாக இருக்கிறா, இல்லைன்னா ரொம்ப அழுதுகிட்டே தான் இருக்கிறா. இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவில் எடுக்கும்போதெல்லாம் நல்லா சிரிச்ச முகமாக தான் இருக்கிறா. கொஞ்சம் வீடியோ கட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் அந்த பக்கம் வேலை செய்யலான்னு போனால் போதும், அங்கே வந்து அழ ஆரம்பிச்சிருவாங்க மேடம். இன்றைக்கி வேறு அண்ணங்காரனுக்கு எப்படி தான் ஹோம்ஒர்க்கெல்லாம் சொல்லி கொடுக்க போகிறேன்னே தெரியலை, சொல்லியும் கொடுக்க முடியலை. கடைசி என்ன பண்ணுறது, பாப்பா அன்னைக்கு ரொம்ப சொட்டித்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டா. செவலுக்காக இன்றைக்கி ஒரு நாள் தம்பிக்கு ஹோம்ஒர்க்கை சொல்லி கொடுக்குற, அவனும் எழுதி எழுதுவான்னு பார்த்தா அவனும் எழுத மாட்டேங்கிறான். நாளைக்கு காலையில் தான் அவனுக்கு ஹோம்ஒர்க்கெல்லாம் சொல்லி கொடுக்கணும். ஓகே மக்களே, இன்றைக்கி அவ்வளோதான். இன்னொரு நாள் இந்த இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.
Bye, good night.
Tata, bye bye.
Tata, bye bye.